இதுதாங்க அவுரி செடியின் விதைகள். இதை வந்து நீலி அவுரி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது கிராமங்கள்ல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து களைச்செடியா கூட வளரக்கூடியதுதாங்க. இந்த அவுரி செடியும் கொழிஞ்சி செடியும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இதன் இலைகள் வந்து ஒரே மாதிரியா இருந்தாலுமே நம்ம காய்கள் மற்றும் பூக்களை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த அவுரியின் இலைகளையும் மருதாணி இலைகளையும் பயன்படுத்திங்க நம்ம நரைமுடியை டை யூஸ் பண்ணாமலேயே இயற்கையான முறையில கருமை நிறம் வந்து அடைய செய்யலாங்க. கடையில விற்கிற அவுரி பொடி வந்து எந்த அளவு பியூரா இருக்குன்னு தெரியலைங்க. நம்ம வீட்லயே செடி இருந்தா நாம அதை வந்து organic கா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. அதனால இந்த விதைகளை வந்து நம்ம மகிழ்வனத்துல ஒரு பத்துக்கு பத்து இடத்துல விதை போட்டு பராமரிக்கலாம்னு விதைகளை வாங்கி வந்தோங்க. இந்த விதைகள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. இந்த செடிகள் வந்து எப்படி வருது, எப்படி நம்ம முடிக்கு கருமை நிறத்தை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரப்போற வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. அந்த விதைகளுக்குள்ளார வந்து இப்படி ரொம்ப கடுகோட சின்னதாக தாங்க இருக்குது விதைகள் இருக்கு. ஆனால் அதை நல்லா உடைக்க முடியல. நம்ம இப்படியே கூட விதையை போட்டுடலாம்னு நினைக்கிறேங்க. இதே மாதிரியே நம்ம கூட தூவி விட்டுறலாம். பார்க்கலாங்க எப்படி செடி வருதுன்னு பார்க்கலாங்க. நான் வரும்போது வர வீடியோஸ் எல்லாம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க எப்படி வருதுன்ட்டு. முளைப்பு திறனும் எப்படி இருக்குன்னு தெரியலைங்க, பார்க்கலாங்க. இப்போ ஏன்னா மழை காலம் தானே, அதனால நல்லா தூவி விட்டோம்னா நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த இலைகள்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம பறித்து அதை நம்ம பவுடர் பண்ணி அந்த பவுடர்லாம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேங்க, எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.